என் பேர் சவுந்தரராஜுங்க. நாங்கள் பல்லையவலை ஊராட்சியில் இருக்காங்க. எங்கள் ஊர் சென்னம்பாளையங்க. நாங்கள் ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்து விவசாயம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி முதல்ல ஒரு 20 நாளைக்கு 20 நாளாகவே தண்ணி கரெக்டாக வர்றதில்லைங்க, நல்லாவே இல்லை. பார்த்தா ரொம்ப சாக்கடை தண்ணி மாதிரி வருதுங்க. ஆனால் நாங்கள் கிணத்துல விட்டு தான் பம்பு பண்ணுறாங்க. அந்த பம்பு பண்ணுற பார்த்தா கிணத்துல விட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு பார்த்தா இருக்கிற மீன் பூராமே செத்து போச்சுங்க. அப்படியே தண்ணி பார்த்தா கருப்பாக வருது, நுறையா வருதுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கால்நடையெல்லாம் வச்சுருக்கோம். அந்த தண்ணி நாமளும் அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். அது எப்படி அந்த தண்ணி குடிக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியலைங்க. ரொம்ப பயமாக இருக்குது இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வரனால தான் நம்மளுக்கு தண்ணி, இல்லைன்னா தண்ணி கிடையாதுங்க. போர் தண்ணி இருக்குது. அந்த போர் தண்ணியை நம்ம கிணத்துல விட்டு தான் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ரெண்டு தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியலிங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஏக்கர் நம்ம ஆற்று தண்ணி கொண்டு விவசாயம் பண்ணுறாங்க. பார்த்தா ஒரு 20 லைன் பக்கம் இருக்குதுங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் இருக்குது தண்ணி. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியுங்க? ஏதோ அதிகாரி ஏதோ ஒரு முடிவு எடுங்க சீக்கிரமாக. இல்லைன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பாதிப்பாக வருங்க.